திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது பார்ப்பது ரஜினி ப நடித்த படங்களில் வசூல் விவரம். Baasha, Muthu, Padayappa, Chandramukhi, Sivaji, Enthiran, Kabali two point zero, Jailer. Baasha Rajini நடிப்பில் வெளியான பாட்ஷா முப்பத்தெட்டு கோடி வசூல் செய்தது. இந்த படம் முந்நூற்றி அறுபத்தெட்டு நாட்களுக்கு மேல் ஓடியது. முத்து மலையாள படத்தில் தமிழ் ரீமேக்கான ரஜினியின் முத்து தமிழகம் முழுவதும் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடியது. குறிப்பாக ஜப்பானில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் டப்பிங் செய்யப்பட்டு இந்த படம் வெளியான போது புதிய சாதனை படைத்தது. ஜப்பானில் அதிக வசூல் செய்யப்பட்ட வசூல் செய்யப்பட்ட இந்திய படம் என்ற பெருமையும் பெற்றது. ஜப்பானில் மட்டும் இருபத்தி மூணு கோடியே ஐம்பது லட்சம் வசூலித்தது. படையப்பா கே எஸ் ரவிக்குமார் இயக்கிய ரஜினி நடித்த படையப்பா உலகம் முழுவதும் நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் வசூலித்தது. சந்திரமுகி பி வாசு இயக்கத்தில் ரஜினி நடித்த சந்திரமுகி திரையரங்கில் மட்டும் எட்நூற்றி தொண்ணூறு நாட்கள் ஓடி புதிய சாதனை படைத்தது. உலகம் முழுவதும் எழுபது கோடி வரை குவித்து புதிய சாதனை படைத்தது. இது தவிர ஜெர்மன் மொழியில் டப்பிங் செய்யப்பட்டு வெளியிடப்பட்ட முதல் தமிழ் படம் சிவாஜி. சிவாஜி சங்கர் இயக்கத்தில் ரஜினி நடித்த சிவாஜி திரைப்படம் உலக அளவில் நூற்றி ஐம்பத்தி மூணு கோடி வசூலித்தது. தமிழ்நாட்டில் மட்டும் அறுபத்தஞ்சு கோடி வசூலித்தது. எந்திரன் சங்கர் இயக்கத்தில் எந்திரன் படம் நூற்றி ஐம்பது கோடியில் ப நூற்றி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் உருவான படம் இரநூத்தி தொண்ணூறு கோடி வரை வசூல் செய்தது. அதிக வசூல் குவித்த படம் என்ற சாதனையும் படைத்தது. கபாலி ப ரஞ்சித் இயக்கத்தில் ரஜினி நடித்த கபாலி திரைப்படம் உலகம் முழுவதும் முந்நூறு கோடி வரை வசூலித்தது. இந்த படம் நூறு கோடி பட்ஜெட்டில் உருவான படம். டூ பாயிண்ட் ஜீரோ ரஜினிகாந்த் நடித்ததில் அதிக பட்ஜெட் நிறைந்த உருவான படம். எழுநூறு எழுநூற்றி ஐம்பது கோடி வசூலித்து முத்திரை பதித்தது. ஜெயிலர் நெல்சன் இயக்கத்தில் ரஜினி நடித்த ஜெயிலர் இப்படம் உலகம் முழுவதும் வசூல் வேட்டை நடித்த விவரம். தமிழ்நாடு மட்டும் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி, கேரளா ஐம்பத்தி நாலு கோடி, கர்நாடகா அறுபத்தேழு கோடி, ஆந்திரா தெலுங்கானா எண்பது கோடி வசூலித்தது. நன்றிங்க.